மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. உலகின் கிரிக்கெட் கொண்டாட்டமாக கருதப்படுகிற I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான புள்ளிப்பட்டியலை பார்ப்போமானால் இதுவரை நடந்த போட்டிகளிலே மொத்தமாக நேற்றைய வெற்றியோடு குஜராத் டைட்டன்ஸ் ஐந்து போட்டிகள் பங்கேற்று நான்கு போட்டிகள் வெற்றி, ஒரு தோல்வி அடங்கலாக எட்டு புள்ளிகளோடு முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது. இரண்டாம் இடத்தை யாரும் எதிர்பார்க்க டெல்லி கேபிட்டல்ஸ் மூன்று போட்டிகளில் பங்கேற்று மூன்று போட்டிகளின் வெற்றி, ஆறு புள்ளிகளோடு எந்த தோல்வியுமின்றி இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. மூன்றாவதாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் இந்த முறை சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. இந்த முறையாவது கிண்ணத்தை பெற வேண்டும் அடிப்படையில் நான்கு போட்டிகள் பங்கேற்று மூன்று போட்டிகள் வெற்றி, ஒரு தோல்வி அடங்கலாக ஆறு புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார்கள். நான்காம் இடத்தில் பஞ்சாப் கிங்ஸ் நான்கு போட்டிகளில் பங்கேற்று மூன்று வெற்றி, ஒரு தோல்வி அடங்கலாக ஆறு புள்ளிகளோடு நான்காம் இடத்திலும், ஐந்தாம் இடத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ஐந்து போட்டிகளில் பங்கேற்று மூன்று வெற்றி, இரண்டு தோல்வி, ஆறு புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்தில் கொல்கத்தா நைட்டர்ஸ் அணி ஐந்து போட்டிகள் பங்கேற்று இரண்டு வெற்றி, மூன்று தோல்வி, நான்கு புள்ளிகளோடு ஆறாம் இடத்தில் இருக்கிறார்கள். ஏழாம் இடத்தில் சிறப்பாக செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட சஞ்சு சாம்சன் தலைமையிலான ராஜஸ்தான் ராயல் அணி நேற்றைய தோல்வியோடு ஐந்து போட்டிகள் பங்கேற்று இரண்டு போட்டிகள் வெற்றி, மூன்று தோல்வி அடங்கலாக நான்கு புள்ளிகளோடு இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உலக ரசிகர்களால் மிகவும் சிறப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஐந்து தடவைகள் கிண்ணங்களை பெற்ற I P L கிண்ணங்களை பெற்ற மும்பை இந்தியன்ஸ் இம்முறை தலைகீழான முறையில் ஐந்து போட்டிகளில் பங்கேற்று ஒரே ஒரு போட்டியில் வெற்றி பெற்று நான்கு புள்ளி நான்கு தோல்வியடங்களாக இரண்டு புள்ளிகளை மாத்திரம் பெற்று எட்டாம் இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களுக்கு இது ஒரு வேதனையான ஒரு ஆண்டாகவும் மாறி இருக்கிறது. ஹார்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்பதாவது இடத்தில் உலகத்திலே ரசிகர்கள் அதிகமாக இருக்கிற சென்னை சூப்பர் கிங் தோனி தலைமையிலாக பல ஆண்டுகளாக கிண்ணங்களை பெற்றுக் கொடுத்த சென்னை சூப்பர் கிங் ருத்ராஜ் கேக்வாட்டின் தலைமையிலே இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஐந்து போட்டிகள் பங்கேற்று ஒரு வெற்றி மாத்திரமே பெற்று நான்கு தோல்விகள் அடங்கலாக இப்பொழுது இரண்டு புள்ளிகளோடு ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் ரசிகர்கள், சென்னை ரசிகர்களால் மிகவும் ஏமாற்றம் அடைந்த ஒரு ஐபிஎல்லாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. பத்தாம் இடத்தில் முன்னூறு ஓட்டங்களை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற துடுப்பாட்ட வீரர்கள் வரிசையிலே சிறப்பான ஒரு அணியாக கருதப்படுகின்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இம்முறை ஐந்து போட்டிகள் பங்கேற்று ஒரே ஒரு வெற்றி, நான்கு தோல்விகள் என இரண்டு புள்ளிகளோடு இப்பொழுது பத்தாம் இடத்தில் இருக்கிறது. சென்ற ஐபிஎல்லிலே சிறந்த அணிகள் இப்பொழுது பின் பின்தள்ளப்பட்டிருக்கிறது. முக்கியமான பின்னிலையில் இருந்த அணிகள் இப்பொழுது முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் இடங்களை பிடித்து ஒரு வித்தியாசமான ஐபிஎல்லாக மாறிக்கொண்டிருக்கு. இதுவரை இதுதான் இதுவரை நடந்த போட்டிகளின் புள்ளிப்பட்டியல். மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.